சில பேர் இந்த பிரயாணங்கள்லாம் போகும்பொழுது நாட்கள்லாம் பார்க்குறதுக்கு ஃபோன் பண்ணி அடியன்ட்டு கேட்குறா, நாள் பார்த்து சொல்லுங்கோ என்னைக்கு கிளம்பலான்னு. இது வந்து நம்ம இந்த புண்ணிய யாத்திரைகள் இல்லை கல்யாணம் போன்ற வைபவங்கள், ஒரு சுபகாரியங்களுக்கு செல்லும் பொழுது அல்லது வந்து ஒரு நீண்ட ஒரு சேத்திராடனம் போகும்போது தான் இது பார்க்கணுமே தவிர மற்றபடி அன்றாடமாக ஒரு தொழில் முறையாக போகிறதுக்கெல்லாம் நாள் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அப்படி பிரயாணங்கள், முக்கியமான பிரயாணங்கள் இல்லை ஒரு கஷேத்திராடங்கள், கல்யாணம் பண்ணுற வைபவங்களுக்கு வந்து ஒரு பிரயாணம் பண்ணி போகணும் அல்ல ஒரு சுபகாரியங்கள் விஷயமாக வெளியூர் போகணும் அப்படிலாம் இருந்தான்னா அதுக்கு கண்டிப்பாக நாள் பார்க்கணும். இதில் குறைஞ்சபட்சம் என்னென்னா, யார் அந்த பிரயாணத்தை தலைவராக, அந்த குடும்ப தலைவராக இருக்காளோ குடும்ப தலைவியாக இருக்காளோ அவளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணணும், நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அந்த யார் பிரயாணம் அந்த பிரதானமாக சொல்கிறேன் இல்லையா, அவள் ரெண்டு பேருக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அப்புறம் அஷ்டமி நவமி நாட்களில் பிரயாணம் பண்ணக்கூடாது. இது கரி நாட்களில் பிரயாணம் பண்ணக்கூடாது. இந்த ஒரு நாள் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நாளை தவிர்த்துட்டு அவள் வந்து மற்ற எந்த நாளும் பிரயாணம் பண்ணலாம். பிரயாணம் பண்ணால் அவளுக்கு ஒரு குறையும் வராது.